Hi friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வெளியில் தாங்க போகிறேன். இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 3:30ங்க. எங்கே போகிறோம்னு கோயிலே பார்த்துக்கிட்டே போகலாமா? வாங்க போவோம். இப்போ எதில் போகிறோம்னா டாடா ஏசியில் தான் போக போகிறோம். டாடா ஏசி எடுத்து நானும் தம்பியும் தான் போகிறோம். தம்பியை போய் வண்டி எடுக்கிறாப்புல. உங்கள் டாடா ஏசியில் போகிறோம்னா உங்களுக்கு எங்கே போகிறோம்னு புரிஞ்சிருக்கும். எங்கே போகிறோம்னு தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வந்துட்டோம் நாங்கள் மார்க்கெட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். கும்பகோணம் காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். இப்போ வாங்க காய்கறி எல்லாம் போய் வாங்கிடலாம்.
அங்கே போங்க, அங்கே அந்த கடையில் கேளுங்க.
காய்கறி மார்க்கெட்டு. காய் நம்ம மூட்டையாக தான் கத்திரிக்காய் எடுக்க வந்திருக்கோம். பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
60 கிலோ இருக்கு. வேற உங்களுக்கு தானே? 60 கிலோ இருக்கும்.
ஆ, மன்னார்குடி தானே?
கத்திரிக்காய் பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக புது கத்திரிக்காயாக இருக்கு. இங்கே பாருங்க, எந்த மாதிரி பார்த்தீங்களா? இது இப்படி தெரியுதா உங்களுக்கு? பிஞ்சு கத்திரிக்காய் இருக்கு. வாங்கிட்டு பார்க்கலாம் என்னென்ன வாங்கணும்னு வாங்கிட்டு போகலாம். கத்திரிக்காய் மூட்டை 4 மூட்டை எடுத்துருக்கிறேன். கொத்தவரங்காய் எப்படி இருக்கு பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக நல்ல கொத்தவரங்காயாக இருக்குது.
50 கிலோ.
இது வந்து மொத்தம் வந்து 70 கிலோ எடுத்திருக்கேன். 70 கிலோ வாங்கியிருக்கேன். இப்போ வந்து காய் கொத்தவரங்காயும் கத்திரிக்காயும் வாங்கிட்டேன். இப்போ பூண்டு பார்ப்போம். நம்ம இப்போ வாங்க வந்தது எல்லாமே வாங்கியாச்சு. இப்போ எல்லாம் டாடா ஏசியை ஏற்றியாச்சு. இருட்டாக இருக்குது, வீட்டில் போய் பார்ப்போம். இப்போ வாங்க கிளம்பிடலாம். மணி இப்போ எல்லாம் வாங்கி முடிக்க 5 மணி ஆச்சு. இப்போ போய் காஃபி வச்சு குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடலாம். இல்லை 4 மணிக்கு வந்து இறங்கணும். எவ்வளோ வண்டி இருந்துச்சு. இப்போ வண்டி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது, குறைஞ்சிருச்சு. நைட்டு 12 மணிலேருந்து ஸ்டார்டிங் திறந்துருவாங்க போல இருக்கு உழவர் சந்தை.
ஜேன்னு இருக்கு. ஆனா பயம் இல்லாம இருக்கும் போல இருக்கு.
ஆமாம், சொல்லிட்டு வந்திருக்கோம், சின்ன வெங்காயம் வேணும் எங்களுக்கு அப்படின்னு ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ விலை கூடையாக இருக்குது, இப்போ எல்லாம் வாங்க முடியாது. நம்மளுக்கு தாளிப்பு வடகத்துக்கு சின்ன வெங்காயம் வந்து இங்கே தான் வாங்கணும். அதேமாதிரி மாங்காயும் வந்து இங்கே தான் வாங்கணும். கும்பகோணத்தில் வந்து பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக கிராமம். காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்ல காயாக இருக்கும். கத்திரிக்காய், கொத்தவரங்காய்லாம் நான் வீட்டில் வந்து வெளிச்சத்தில் காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக நல்ல கொத்தவரங்காயாக இருக்குது. இது வந்து இந்த கொத்தரங்காவும் கத்திரிக்காயும் வந்து ஒரு மூட்டை 65 கிலோவா, 64 கிலோவா, 64 கிலோவா. 4 மூட்டை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், 2 மூட்டை கொத்தரங்காய் எடுத்திருக்கேன். இதில் எனக்கு பாதி, என் தங்கச்சிக்கு பாதி. வீட்டில் போய் பார்ப்போம். அவ்வளோதாங்க, மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ நம்மளுக்கு மூட்டையை இறக்கிக்கிட்டு தங்கச்சி வீட்லேயும் கொண்டு இறக்கிடலாம்.
ம்.
கத்திரிக்காய் மூட்டை, கத்திரிக்காயும் கொத்தரங்காயும் மொத்தமாக இறக்கி தூக்கிட்டு வந்தாச்சு.
எங்கண்ணே?
இப்போ கத்திரிக்காய் கொத்தரங்காயெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தோமா, வாங்கியாந்து வச்சுட்டு ஒரு காப்பியை போட்டு குடிச்சிட்டு நம்ம வேலையை தொடங்கியாச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வெயிலுக்கு இதை அவிச்சு போட்டுட்டு அப்புறமா கத்திரிக்காய் வைக்கலாம். கொத்தரங்காய் வெந்துக்கிட்டு இருக்கு. இங்கே ஒரு இடத்துல வேவுதா, அப்புறம் இங்கே கொஞ்சம் வேவுது. ஏன்னா நிறையா கொத்தரங்காய் 50 கிலோ இல்லை, அதனால 2 இடத்துல 2 பாத்திரத்தில் வேக வச்சுருக்கேன். இது தூக்கி குலுக்க முடியாதுங்க. நம்ம கொஞ்சமாக தண்ணி வச்சு வேக வச்சு தூக்கி தூக்கி குலுக்கி குலுக்கி விட்டாலே போதும். இந்த சட்டி வெயிட்டு வேற, தூக்கி குலுக்க முடியாது. அதனால கரண்டி வச்சு நல்லா கீழே உள்ள காயெல்லாம் மேலே வர்றது மாதிரி இந்த மாதிரி பரட்டி விட்டுக்க வேண்டியதுதான்.
ம்.
கத்திரிக்காய் போய் வாங்கிட்டு வந்தோமா, கத்திரிக்காய் கொத்தரங்காய் வாங்கிட்டு வந்தோமா. கொத்தரங்காய் அவிச்சு இந்த பக்கம் கிடக்கு பாருங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் அவிச்சாச்சு. இது வந்து 50 கிலோ கொத்தரங்காய் ஃபுல்லாக அவிச்சு இந்த பக்கம் போட்டேன். இது வந்து 120 கிலோங்க இந்த கத்திரிக்காய். அதனால வெட்டுறதுக்கு பறக்க பறக்க வெட்டி வெயில் போயிடும்னு சொல்லிவிட்டு வீடியோ ஒன்றுமே எடுக்கலை. எல்லாம் சட்டு சட்டுன்னு கழுவி தள்ளிட்டு வெட்டி கொண்டு மாடியில எல்லாம் உணர போட்டாச்சு. இது 2 நாளைக்கு நல்லா வதங்கினதுக்கு பிற்பாடு, இது நாளைக்கு இல்லை நாளைக்கு வைக்க முடியாது, 4 தச்சு தான். நாளைக்கு நல்லா உணர வச்சு 4 தச்சு தாங்க வைப்பேன். சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிஞ்சு கத்திரிக்காயா, நல்லா விதையெல்லாம் இல்லாமல் அருமையான கத்திரிக்காயாக இருக்குது. இது இப்போ வறுத்துருக்க பாருங்க. நான் அதையும் இப்போ மதியானம் சாப்பாடு சாப்பிடையில ஷார்ட் வீடியோவில் காமிப்பேன் பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இந்த கத்திரிக்காயெல்லாம் நமக்கு ரெடி ஆகிட்டுங்க. நான் போன வருஷம் நிறையா பேருக்கு கத்திரிக்காய் வச்சா லாஸ்ட்டில் இல்லை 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 இல்லைன்னு கத்திரிக்காய் வச்சா இல்லைன்னு சொன்னது தான் ரொம்ப பேருக்கு. அதனால இந்த வருஷமே இப்போயே நான் வாங்கி ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் தான், கத்திரிக்காய் கொத்தரங்காய் வத்தல் போட்டுருவோம்னு சொல்லிட்டு நிறையா வாங்கி காய வச்சுருக்கோம். யாருக்கெல்லாம் வேணுமோ மேலே தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி முன்கூட்டியே வாங்கிக்கோங்க. கத்திரிக்காயெல்லாம் வந்து சீசன் தாங்க. அதெல்லாம் ஒரு சீசனுக்கு தான். உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். கத்திரிக்காவாக இருக்கட்டும் கொத்தரங்காவாக இருக்கட்டும் எல்லாமே சீசனுக்கு தான் கிடைக்கும். அதனால நம்ம வாங்கி இப்போ போட்டாச்சுங்க. இப்போ மோர் மிளகா வந்து மோர் மிளகான்னு சொன்னாலே தஞ்சாவூர் மோர் மிளகான்னு தான் சொல்லுவாங்க. மோர் மிளகாயும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க கும்பகோணத்தில். இருந்தாலும் தஞ்சாவூரில் நிறையவே இருக்கும். அது ஒரு நாளைக்கு போவேன். அது இப்போ சீசன் கிடையாதுங்க, அது அடுத்த மாதம் தான் சீசனு. தை இது மாசி மாதம் தான் சீசனு. அது போவையிலையும் உங்களுக்கு நான் மோர் மிளகா போடையிலையும் அதையும் தனியாக வீடியோ எடுத்து போடுவேன். இப்போ கரெக்டாக 1 மணி ஆகுது. இப்போ கத்திரிக்காயும் வெட்டி போட்டாச்சு, கொத்தரங்காயும் அவிச்சு கொட்டியாச்சு. இப்போ போய் சமையலும் முடிச்சிட்டேன். இடையிலேயே கொத்தரங்காய் நான் கத்திரிக்காய் ஆள் வச்சு தான் வெட்டினேன். அதனால் சமையலும் நான் முடிச்சிட்டேன். இப்போ போய் சாப்பிட்டுட்டு இன்னைய வேலை இவ்வளோ தான் முடிஞ்சுது. அப்புறம் மாங்காய் வாங்க போயில, மோர் மிளகாய் வாங்க போயில, அந்தந்த சீசனுக்கு எல்லாமே வாங்கிடுவேன். வாங்கையில் அப்பப்போ காமிக்கிறேன். ரொம்ப பேருக்கு இல்லை இல்லைன்னு சொன்னால் அதனால தான் இந்த வருஷம் ஃபஸ்ட்லேயே எல்லாம் வாங்கி காய வச்சுட்டாங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ மேலே தெரிஞ்ச நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கத்திரிக்காய் வத்த, கொத்தரங்காய் வத்த, அப்புறம் கூழ் வடவும் நாளையிலேருந்து புளிய ஆரம்பிச்சிருவேன். எது வேணுமோ வாங்கிக்கலாம். பாய்.